இந்த மாதிரிலாம் என்னைக்காவது சமைச்சு கொடுத்துருக்கியா?
தெரிஞ்சா நான் ஏன் இப்படி இருக்கேன்?
கல்யாணத்துக்கு அப்புறமாவது கத்துக்கோ. ஏன்
சரி கத்துக்கிறேன்.
சாணி நேரம் தூங்கியிருப்பான்ல.
அவனை நினைச்சாதாண்டி ரொம்ப பாவமா இருக்கு.
ஏன்?
உன் மாமாவை பத்தி உனக்கு தெரியாதுல்ல?
என்ன சத்தம்? என்ன இருந்தாலும் கொரட்டை விடுறான். ஆ கையெழுத்து போயா காலடியா அக்கா கண்டெடுத்துக்கு. அம்மா மனுஷனா இவன் ரொம்ப மோசமானவனா இருக்கான். எங்க அக்கா ரொம்ப பாவம். என்ன காலையிலேயே ஒரே சிரிப்பா இருக்கு?
நேத்து மாமா கூட செம்ம ரொமான்ஸ் போல.
Am I a joke to you guys? எப்படிக்கா அந்த ஆள் கூடலாம் நைட்டு தூங்குற? உனக்கு சத்தியமா கோயில் கட்டி கும்பிடணும். ஆ சரி சரி, சிரிச்சதெல்லாம் போதும். அம்மா சொன்னாங்க உனக்கும் மாமாக்கும் சண்டையாமே, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா.
என்ன சண்டை? என்ன பிரச்சனை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அக்கா என்கிட்ட தானே சொல்லுக்கா.
ஒன்றும் இல்லடா. நான் வேலைக்கு போகணும்னு சொல்றேன், அவர் போவேணாங்கிறாரு. அவர் கஷ்டப்படுறது என்னால பார்க்க முடியுது, பட் என்னால சப்போர்ட் பண்ண முடியல அவருக்கு. எவ்வளோ சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்கிறாரு. கௌரவ குறைச்சலா பாக்குறாரு. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
அவர் இன்னும் எந்த காலத்தில் இருக்கார் இன்னும்? இப்போ எல்லாரும் எல்லா இடத்துலையும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பேசுகிறேன் அவர்கிட்ட.
அவர் புரிஞ்சுக்க மாட்டாருடா.
அக்கா பிரியா, ஒன்று நான் பேசுகிறேங்க்கா. ஏய் அக்கா கிட்ட எப்படி சமைக்கிறதுன்னு கற்றுக்கோ. சுத்தண்ணி கூட வைக்க தெரியல, முஞ்ச பரிசு.
சனிய அவன் பெரிய மனுஷன் மாதிரி பேசிட்டு போறான்.
ம் ம் ஒரு நிமிஷம்.
ம்
ம் ஒன்றும் இல்லை, அக்கா கூப்பிட்டாங்க.
ம்
இவர்கிட்ட பேச இவ்வளோ யோசிக்கிறோம். ம் இந்த அப்படி அக்கா, மாமாட்ட போய் பேச பார்த்தேன்.
தா. ஆ. ம்.
ஆனால் அந்த ஆள்கிட்ட என்ன பேசுறதுனே தெரில, அப்படியே வந்துட்டேன் நான்.
ஏன்டா உனக்கு மாமாவை பிடிக்கலையா என்ன? உனக்கும் மாமாக்கும் என்ன பிரச்சனை?
ஆ பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை.
ஆ.
உன்னை பொண்ணு பார்க்க வந்தார், அப்பயும் எதுவும் என்கிட்ட பேசல.
ம்.
கல்யாணத்தப்பவும் நாங்கள் எதுவும் அவ்வளோ பெருசாக பேசிக்கல. அவரும் பேசல, நானும் பேசல, அவள் தான்.
நான் வேணா மாமாட்ட போய் பேசட்டுமா?
ஏ அதெல்லாம் வேணாம், பிடி போ கீழே.
ம்.
எனக்கு கீரையே பிடிக்காது.
இதான் சாப்பிட்றேன் இன்னைக்கு.
ஏ நீ கேட்டிருந்தா பறிச்சுத்த போ போ.
தம்பி உங்கள்ட்ட ஏதோ பேச வந்தானாமே, நீங்க ஏன் பேசல?
எப்போ பேச வந்தான்?
உங்களுக்கும் தம்பிக்கும் ஏதாவது பிரச்சனையா?
அப்படிலாம் எதுவும் இல்லை. உன்னை பொண்ணு பார்க்க வந்தப்பையும் சரி, நம்ம மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்பயும் சரி, அவனும் என்கிட்ட எதுவும் பேசலை, எனக்கும் அவன்கிட்ட பேசணும்னு தோணலை. மற்றபடி எனக்கும் அவனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. சரி, மதியம் என்ன சாப்பாடு?
இதோ இனிமே தாங்க செய்ய போறோம்.
ம்.
ம் அக்கா தண்ணி.
சந்துரு, இந்தாடா 8 முட்டையும் 1 கிலோ சிக்கனும் வாங்கிட்டு வா.
ம், வந்துட்டேன். கடை பக்கம் தானே?
ஆ, இங்கதான்.
ஏய், கடை எங்கே இருக்குன்னு அவனுக்கு எப்படி தெரியும்? நான் கூட போயிட்டு வரேன்.
ஆ போகலாம். சரி அக்கா, போயிட்டு வரேன்.